உண்மையாகவே என்னோடய வீடியோ பார்க்க எனக்கே காமெடியாக இருக்குங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒரு வியூஸ் போகிற அளவுக்கு ஒவ்வொரு வியூஸு ஒவ்வொருத்தவங்க பார்க்குறவங்களும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணால் கூட இந்நேரம் மானிட்டேஷன் பண்ணியிருப்பேனோ என்னமோ, அந்தளவுக்கு வீடியோ வியூஸ் போகுது. ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஹலோ தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புவேன். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு வந்து உண்மையாகவே யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சிஸ்டராக நினச்சி கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணலாம். உடனே பாய்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கேட்பீங்க, நான் பிரதராக நினச்சிக்கவா? கண்டிப்பாக நினச்சிக்கோங்க. அதில் எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு கிடையாது. அகைன் இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா மாலை கட்டுறது. நிறைய பேர் பூ சும்மா வச்சுட்டு போனாலே மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பூ வச்சுட்டு போனீங்க, இந்த மாதிரி அழகாக டிசைன் டிசைனாக கட்டி வச்சுட்டு போனோம் அப்படின்னா உண்மையாகவே சூப்பராக சொல்லுவாங்க, நல்லா இருக்கு, அழகாக இருக்குது, எப்படி கட்டின, எவ்வளோ டேலண்டா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நான் வந்து இது தேர்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது என் வீட்டுக்காரர் என்னை அப்ரோச் பண்ணாரு, உனக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி. எங்கள் அம்மாவுக்கும் இது தெரியும். எங்கள் அம்மாவும் நிறைய பேர்த்த சொல்லுவாங்க, அந்த பிள்ளை என் பொண்ணு சூப்பராக மாலை மாதிரி கட்டுவா, அழகாக இருக்கும், அது அவளுக்கு யாருக்குமே சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நான் யூடியூப் பார்த்தா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நான் ஹாஸ்டல் டைம்லேயும் பிள்ளைங்க அங்கெல்லாம் கட்டுவாங்க, அதை பார்த்து கற்றுக்கிட்டேன். நீங்களும் உண்மையாகவே இந்த ரெண்டுட்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பூ கட்ட தெரியாதவங்க கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கும் ஈஸியாக எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக வச்சுருக்கேன், இன்னும் போடாமல் வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அதை பொறுத்து தான் நான் வீடியோ போடுறது. அகைன் அகைன் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும், எனக்கு நான் வந்து ஏதாச்சும் நீங்கள் உங்களுக்கு இது ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். நான் சின்ன தமிழ் அந்தளவுக்கு வராது. நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து ஏதாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அழுகையாக வருது. ரெண்டாவது கட்டு வந்து ஃபஸ்ட் கட்டு தான் மாலை கட்டு, இது வந்து கை கட்டு. இது வந்து நான் மோஸ்ட்லி கை கட்டு கட்டும்போது யாருக்குமே பூ கொடுக்க மாட்டேன். உங்களோட பழக்கத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.